வணக்கம், என் பேர் தேவி அறிவுசெல்வம். நான் கோயில் கட்டடக்கலைத்துறை மற்றும் சிற்பத்துறையில் இருக்கிறேன். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து கள்ளந்திரி அழகர் கோயில் பக்கத்தில் இருக்கிறது. இங்கே நம்ம பார்க்குறது வந்து கல் திட்டை இல்லைன்னா கல் கிடைன்னு சொல்கிறோம். இது தமிழகத்தில் எந்த ஆண்டு இருக்குது அப்படின்னா பெருங்கற்கால பண்பாடுன்னு சொல்லுவோம். அதாவது பொது நூற்றாண்டுக்கு முன் ஆயிரத்திலிருந்து பொது நூற்றாண்டுக்கு பின் இரநூறு வரைக்கும் காணப்பட்ட ஒரு அமைப்பாகும். இதுக்கு இதுக்கு பேர் வந்து இறந்தவர்களுக்கு எடுக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் வந்து அகழாய்வு பண்ண இடங்களான கொங்கு நாட்டில் கொடுமணல், பொருந்தல் போன்ற இடங்கள்ல வந்து அதிக அளவு இந்த கல்திட்டை கிடச்சிருக்கு. பாண்டிய மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் முதுமக்கள் தாழிகள் தான் மதுரையில் பறவை, அப்புறம் கோவலன் பொட்டல், கீழடி, ஆதிச்சநல்லூர்ல எல்லாம் முதுமக்கள் தாழி தான் கிடச்சிருக்கு. அப்படி ஒரு சிறப்பான ஒரு இந்த கல்திட்டை என்னன்னா பாண்டிய மண்டலத்தில் காணப்படுற ஒரு கல்திட்டைன்னு சொல்லலாம். இதை இங்கே வந்து மாலையம்மன் அப்படிங்கிற பேர்ல வழிபடுறாங்க. இது வந்து மூன்று பக்கமும் ஒன்பது கல்களால் அடைக்கப்பட்டு மேலே வந்து ஒரு பலகைகள் கொண்டு மூடி இருக்கிறாங்க. அப்போ பொது நூற்றாண்டு ஆயிரத்துல இருந்து முன்னாடி பொது நூற்றாண்டு முன்னாடி ஆயிரத்துல இருந்து இப்போ வரைக்கும் காணப்படுற ஒரு தொடர்ச்சியா இந்த அமைப்பு காணப்படுது. இதோட தொடர்ச்சியா பக்கத்துலயும் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட நினைவு கல்களை பிறந்த இறந்த தேதியோட போட்டிருக்காங்க. இது வீரதீர செயல்கள், அரிய காரியங்கள் செய்து உயிர் நீத்தவர்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த வரலாற்று சின்னம் அப்படின்ட்டு சொல்லலாம். நன்றி.